பாகிஸ்தானை பொறுத்தவரையில் பெரிசாக அவர்களுக்கு இழப்பதற்கு ஒன்றும் இல்லை. ஏனென்றால் ஏற்கனவே அந்த நாடு மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் ஒன்றை கூறியிருந்தார். என்று சொன்னால், நாங்கள் தீவிரவாதத்தால் இழந்த தொகை, இழந்த நிதி வந்து அறுநூறு பில்லியன் டாலர்கள், அறுநூறு பில்லியன். பாகிஸ்தான் மொத்த பொருளாதாரம் முன்னூற்றி முப்பத்தி அஞ்சு பில்லியன் டாலர்கள் தான் பாகிஸ்தான் மொத்த பொருளாதாரம். அப்ப அவ்வளவு தூரத்துக்கு பாகிஸ்தான் தொடர்ச்சியாக, இப்ப உங்களுக்கு தெரியுமா, கடந்த வருடம் கூட பாகிஸ்தான்ல ஒரு புகையிரதத்தை ஹைஜாக் பண்ணியிருந்தார். பிறகு அதனை பாகிஸ்தான் கொமாண்டோக்கள் மீட்டிருந்தார்கள். அப்போது பாகிஸ்தான் என்ன கூறியது? அதனை இந்தியா ஆப்கானிஸ்தானில் உள்ள குழு ஒன்றை வைத்து இந்தியா ரோ தான் அந்த புகையிரதத்தை கடத்தியதார். ஆனால் அதற்காக அவர்கள் அடிக்கவில்லை, தாங்கள் மீட்டுக் கொண்டு போய்விட்டார்களே தவிர அதற்காக இந்தியா மீது இவ்வளவு தூரமான மிகப்பெரிய ஒரு நடவடிக்கையை எடுப்பேன், இந்தியா மீது போர் தொடுப்பேன், அல்லது இந்தியாவுக்கு போக்குவரத்தை நிறுத்துவேன், வர்த்தகத்தை நிறுத்துவேன், இந்திய மக்கள் வெளியேற வேண்டும் என்றெல்லாம் கூறவில்லை. ஆனால் இப்ப இந்தியா இதனை கூறிய உண்மையில் நான்கு பேர் தாக்குதல் நடத்தி என்று கூறுகிறார்கள். ஒருவர் அங்கிருக்கிற காஷ்மீரில், மூன்று பேர் பாகிஸ்தானிலிருந்து வந்த என்று கூறுவார். ஆனால் அதுக்கு எந்த தடயமும் இல்லை. அதாவது அவர்கள் சுட்டு முடிய முதலே பாகிஸ்தானை நோக்கி கையை காட்டியார். முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்துதான் இருக்கிறதே தவிர இந்த கூச்சல் குப்பால குழப்பங்கள் எல்லாம் கொஞ்ச நாளையில அடங்கி போகும்.